வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள். குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற போறார். குரு அதிசாரம் அப்படின்ற போது ஒரு ராசியில குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா அவர் ஒரு வருடத்திற்கு அந்த ராசியிலேயே இருந்து இருக்கின்ற பலன்களை தருவார். ஆனால் அந்த குரு அதிசாரமாகப்பட்டது அந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு இடைப்பட்ட காலத்துல அந்த குரு பகவான் தன்னுடைய ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது தான் அந்த குரு அதிசார நிலை. இப்போ இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு குரு அதிசாரமாக மாறப்போறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல மென்மேலும் ஒரு வாழ்க்கையையும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்க போகுது. இப்போ நம்ம அதற்குண்டான ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். கும்பராசி என்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்துல அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி அதிசாரம் பெற்று உச்சம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஆறாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம். அடுத்து அந்த இடத்துல வியாதி தொந்தரவுகள், கடன் தொந்தரவுகள், இதெல்லாமே இந்த கும்பராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு மாதமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. வேலையில நிறைய ரிஜெக்ஷன் அப்படின்ற ஒரு அமைப்பை நீங்க அஹ் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியாச்சு, ஆனாலும் எங்களுக்கு அந்த இன்டர்வியூஸ்ல ஒரு சக்சஸ் ஆன ஒரு ரேட்டிங்ஸ் அப்படின்றது இல்லை. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நிராகரிப்பையே நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த குருவினுடைய உச்ச அதிசார பயிற்சி மிகப்பெரிய அளவுக்கு அந்த வேலையில மாற்றத்தை கொடுக்க போகுது. வேலை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வேலை வாய்ப்பை கண்டிப்பா கொடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு டெம்பரவரி பொசிஷன் ஆவது இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல இந்த குரு பகவான் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல நிறைய ஒரு வேதனைகளை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த வேதனைகளை வெளிக்காட்டாமல் தன்னுடைய தெய்வ பலம் மட்டும் நமக்கு போறோம், தெய்வம் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் அசையாது அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு நடந்துட்டு இருக்கிறீங்க. அந்த தெய்வத்தின் பிரார்த்தனையாகப்பட்டது இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு அப்படியே ஒரு தெய்வ ரூபமாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் குழந்தை ரீதியான சில சங்கடங்களை கடந்த காலத்துல அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க.
குழந்தைகளினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு உங்க கண்ணு முன்னாடியே பாழா போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குழந்தை விவாகரத்து பெற்றா போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையில அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட அவமானங்களும் அசிங்கங்களும் வேற யாருக்கும் எங்களுடைய எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் அந்த குழந்தைகளினுடைய திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உபாதைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம். அந்த விவாகரத்து வழக்குகள்லாம் அப்படியே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குரு பகவான் எந்த ஒரு பாவகத்துல இருக்கிறாரோ, எந்த ஒரு ஸ்தானத்துல இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தை சுத்த செய்வதற்கு சுத்தம் செய்வதற்கு உண்டான ஒரு சுப பலன்களை தான் கொடுப்பாரு. அதனால இப்ப ஆறாம் இடத்துல பயணிக்கும் போது உங்களுக்கு உண்டான எதிரிகளினுடைய தொந்தரவு முழுமையாக இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு குறைய போகுது. அடுத்த சதயம் நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டத்துல தொழில்ல இருந்த போட்டிகள் உங்களுக்கு முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழில் ரீதியான போட்டிகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய மிரட்டல்கள் கூட வந்திருக்கும். இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் பெரிய அளவுக்கு யாருக்கும் பயப்படாதவர்கள். அதுவும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி கும்ப ராசி, லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்கள் அந்த தொழில் செய்வதற்காக யார்கிட்டையும் நீங்க அடிபணிஞ்சு போகவே மாட்டீங்க. இதனால அந்த தொழில் ரீதியான எதிரிகள் உங்களுக்கு அதிகப்படியாக மாறி இருப்பாங்க. அவர்கள் கிட்ட இருந்தெல்லாம் தொந்தரவுகள் இந்த குரு அதிசார பயிற்சி மிக பெரிய அளவுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கும். ஏன்னா அந்த குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் இடத்துல படுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துலயும் படுறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் எதிரிகளின் தொந்தரவு முழுமையாக குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடன் தொந்தரவுகள் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம். அந்த கடனால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தேவையில்லாத ஒரு ஆஹ் தொந்தரவுகள் எல்லாத்தையும் அனுபவிச்சு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் இப்படி எல்லா இடத்துலயும் கடன் வாங்கி அவமானப்பட்டு நிற்கக்கூடிய இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் மிகப்பெரிய ஒரு நிவர்த்தி அப்படின்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப பிளான் பண்ணி சில வேலைகளை செய்யுங்க. ஏன்னா கும்பராசி அன்பர்களுக்கு தான் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இந்த பக்கம் போனா சனி பகவான், இந்த பக்கம் வந்தா ராகு பகவான், இப்படின்ற மாதிரியான இந்த ஏழாம் இடத்துல கேது பகவான், இப்படின்ற மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு அளவிற்கு, ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த குரு அதிசாரம் பெற்று உச்சம் பெற போறார். எப்படி ஒரு பேரிடர் காலத்துல ஒரு நிவாரண உதவியை அந்த அரசாங்கம் நமக்கு செய்கிறதோ அதே மாதிரிதான் இந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் ஒரு பேரிடர் காலகட்டத்துல இருக்கக்கூடிய இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான், ஒரு கிரகமாக தான் செயல்பட போறார். அதனால அந்த நிவாரணங்களை, ஒரு நிவர்த்திகளை சரிவர பயன்படுத்துபவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விவாகரத்துக்கு போய் கோர்ட் வாசல்ல நிக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல மனம் மாறி நம்ம ஏன் திரும்ப சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அந்த மன மாற்றங்களை அந்த குரு பகவான் அதிசார பெயர்ச்சியில இந்த கும்பராசி என்பர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் ரீதியான சில கவனங்களை நீங்க செலுத்தணும். தொழில் ரீதியாக நிறைய ஒரு ஏமாற்றங்கள் கடந்த காலத்துல இருந்திருக்கும். நீங்களே வாலண்டியரா போய் ஒரு இடத்துல போய் ஏமாறுறது கூட வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் நீங்க நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம். தொழில் முறையான ஒரு முன்னேற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் ரீதியான சில மேன்மைகள், இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் நீங்க மட்டும்தான் கடந்த காலத்துல அங்க வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுடைய குடும்ப உறவுகளும் சேர்ந்து அங்க வெளிநாட்டுல வேலைக்கு போறதுனால கொஞ்சம் அங்க பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது இந்த காலகட்டம் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆறாம் இடத்துல உச்சம் பெறதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த கடன் நிலுவைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.